மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் பொற்றாமரை குளத்தின் பெருமை தெரியுமா உங்களுக்கு? வணக்கம். இந்தியாவின் பாரம்பரிய மற்றும் ஆன்மீக சிறப்புகளை பற்றி அறிந்து கொள்ள இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். மதுரை மீனாட்சியம்மன் திருக்கோயிலில் அமைந்திருக்கும் பொற்றாமரை குளம் மிகவும் பழமையும் பெருமையும் வாய்ந்தது. மிக தொன்மையான இக்குளம் செவ்வக வடிவில் அமைந்திருக்கும். 165 அடி நீளமும் 120 அடி அகலமும் கொண்டது. இந்த குளத்திற்கு ஞான தீர்த்தம், முக்தி தீர்த்தம், உத்தம தீர்த்தம், ஆதி தீர்த்தம் போன்ற பெயர்களும் உண்டு. நீங்கள் எந்த குளத்திற்கு சென்றாலும் தங்கத்தாமரையை பார்க்க முடியாது. ஆனால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்றால் நிச்சயம் தங்கத்தாமரையை பார்க்கலாம். இங்கு அமைந்துள்ள பொற்றாமரை குளத்தில் ஒரு காலத்தில் தங்கத்தாமரைகள் பூத்ததாகவும் அதை கொண்டு இந்திரன் சுந்தரேஸ்வரரை பூஜித்ததாகவும் வரலாறு. அதை நினைவுபடுத்தும் வகையில் இப்போதும் தங்க முலாம் பூசப்பட்ட தாமரை குளத்தில் மிதக்க விடப்பட்டிருக்கிறது. இந்த பொற்றாமரை குளத்தில் மீன்கள் வாழ்வது கிடையாது. இதற்கு ஒரு புராணக்கதை கூறப்படுகிறது. முன்பொரு காலத்தில் மழை பொய்த்து போன காரணத்தால் மதுரையில் நீர்நிலைகள் வற்றத் தொடங்கின. அதுவரை மதுரையில் உள்ள ஒரு குளத்தில் தனக்கான உணவை சாப்பிட்டு வந்த நாரை ஒன்று அக்குளம் வற்றி போனதால் தனது பசியை போக்க வேறு குளத்தை தேடி போனது. அப்படி அது சென்றடைந்த தண்ணீர் நிறைந்த குளம்தான் மீனாட்சியம்மன் கோயில் பொற்றாமரை குளம். அந்த குளத்தின் அழகை ரசித்து பார்த்து கொண்டிருந்தது நாரை. அப்போது ரிஷிகள் பலர் அதில் நீராடி கொண்டிருந்தனர். அவர்களின் மீது குளத்தில் இருந்த மீன்கள் தாவி குதித்து விளையாடி கொண்டிருந்தது. அந்த கொழுத்த மீன்களைக் கண்டு ஆச்சரியமடைந்த நாரையின் நாக்கில் எச்சை ஊறியது. மகிழ்ச்சியோடு அக்குளத்திலிருந்த மீன்களை சாப்பிடலாம் என்று நினைத்து குளத்தில் இறங்க நினைத்த நாரை சற்றே அதிர்ச்சியோடு நின்றது. அப்போது அதன் மனதில் ஒருவித பயம் தொற்றிக் கொண்டது. அடடா, தவறு செய்ய இருந்தேனே! முனிவர்களுடன் அன்பாக விளையாடும் இந்த மீன்களை நாம் சாப்பிட்டால் அது பாவமாகி விடுமே. அதோடு முனிவர்கள் நமக்கு சாபம் கொடுக்க நேருமே என்று நினைத்த நாரை தனது முடிவை மாற்றிக்கொண்டு உண்ணா நோன்பிருக்கத் தொடங்கியது. நாரையின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்ட ரிஷிகள் அந்த நாரைக்கு பொற்றாமரை குளத்தின் பெருமையையும் ஈசனின் மகிமையையும் எடுத்துரைத்தனர். அதை கேட்டு அந்த குளத்தில் மூழ்கி எழுந்த நாரை சிவபெருமானை நோக்கி வணங்கியது. இதில் உள்ளம் நெகிழ்ந்த ஈசன் நாரையின் முன்பு தோன்றி, உனது பக்தியில் யாம் மகிழ்ந்தோம். உனக்கு என்ன வரம் வேண்டும் என கேட்டார். உடனே அந்த நாரை, என்னைப் போல் இங்கு வரும் உயிரினங்களும் மனிதர்களும் இந்த பொற்றாமரை குளத்திலுள்ள மீன்களின் மீது ஆசைப்பட்டு அதை சாப்பிட இந்த குளத்தினுள் இறங்கலாம். மீன்களின் உயிர் போவதால் இந்த குளத்தின் புனிதம் கெடலாம். எனவே இந்த குளத்தில் மீன்களே வசிக்காமல் செய்ய வேண்டும்.
எனக்கு உங்கள் காலடியில் நிரந்தர இடம் வேண்டும், எனக்கு முக்தியையும் அருளுங்கள் என்று வேண்டியது. அப்படியே அருள் செய்தார் சிவபெருமான். இதன் காரணமாகத்தான் இன்றளவும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் பொற்றாமரை குளத்தில் மீன்கள் வசிப்பது கிடையாது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்றால் இந்த பொற்றாமரை குளத்தின் அழகையும் அதன் சிற்பங்களையும் தங்க தாமரை கண்டு ரசித்துவிட்டு வாருங்கள். நன்றி. இந்தியாவின் ஆலயங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கான கேள்வி, சிவபெருமான் காலடியில் நிரந்தர இடம் வேண்டும் என யார் கேட்டது? உங்களோட பதிலை கமெண்ட் பண்ணுங்க.